Metro Peep viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கெஸ்ட் மீட் பண்ணி போகிறோம். அந்த வகையில் மீண்டும் நம்மளுடைய மன்னார்குடி ஐயா பெருகவாழ்ந்தான் மண்ணுக்குண்டான ஊர்லேருந்து வந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கும். அதுவும் முக்கியமாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, யார் யார் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பொது பலன்கள் வந்து சொல்ல காத்துக்கிட்டு இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, அடுத்த ராசி மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் காத்திருக்கு, எந்தெந்த தருணங்கள் இவங்க எப்படி இருக்கலாம்?
ஆ ஆ ஆ மகர ராசிக்காரவர்கள் ஒரு பச்சை புள்ள மாதிரி.
ம்
ஏன்னா நல்லவனையும் தெரியாது, கெட்டவனையும் தெரியாது, நம்பிக்கையும் தெரியாது, நம்பி போகிறதும் தெரியாது.
ம்
ஏன்னா காசு பணம் வச்சுக்கையும் தெரியாது, சம்பாதிச்சா சேர்க்கையும் தெரியாது, அதை பத்திரம் பண்ணுற அளவுக்கும் தெரியாது. நல்லவன் புத்தி சொன்னால் ஏற்றுக்க மாட்டார்கள், கெட்டவன் புத்தி சொன்னால் ஏற்றுக்குவார்கள்.
ம்
அந்த விருச்ச இது அந்த ராசிக்காரர்கள் யாரை நம்புவார்னா, யார் அவர்களுக்கு எதிரியோ அவங்களே அவங்க நம்புவாங்க.
ம் மகரம்.
ஆமாம் தம்பி, நீ இந்த இதில் வீடு கட்டுப்பா, அந்த நிலத்தை வாங்கு, நீ இப்படி போ, இருட்டுக்குள்ளே போகாத, பார்த்து போ, முள் கிடக்கு பாதையில், அதோட கல் கிடக்கு, குறுக்க மரம் கிடக்குன்னு சொன்னேன்.
ம் ம்
என்ன கிட்ட நீ சொல்லாத, நான் தான் பெரியவன், நான் தான் வல்லவன், நான் தான் புத்திசாலி, நான் தான் அறிவாளி, நான் தான் அந்த உலகத்திலேயே பெரிய ராஜா அப்படிம்பாங்க.
ம் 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 <laughs>
அவங்க தான் மகர ராசியில் பிறந்தவங்க. உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஒருவருக்காக சொல்லப்பட்டது இல்லை.
ம்
ஆனால் மகர ராசியில் பிறந்தவர்கள் வந்து இரக்க மனம், தர்ம சிந்தனை, ஒரு பேச்சில் வந்து நிதானம் இருக்காது.
ம் ம்
அவங்க அவங்க பேச்சை நம்பி போனாலும் கெட்டு போயிடணும்.
கெட்டு போயிடும்.
ஏன்னா நம்ப முடியாது.
ம்
ஏன்னா நான் அதை தர்றவங்க மறுநாள் கொடுக்க மாட்டாங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறவங்க அன்னைக்கு அவங்க ஊர்லேயே இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டேன்.
இந்த மாதிரி நிலையெல்லாம் அந்த மகர ராசியில் நடக்கும்.
ம்
மகரம் என்பதே ஒரு குர குரங்கு, மரம் தாவிக்கிட்டே இருக்கும், மனம் தாவிக்கிட்டே இருக்கும்.
தாவிக்கிட்டே இருக்கு மனசு, ஆ
அதுக்கு தான் பேர் மகரம் என்பது ஒரு குரங்கு.
ம் ம்
மகரத்தில் மூணு நட்சத்திரம்.
ம்
ஒன்று வந்து உத்திராடம், ஒன்று அவிட்டம், ஒன்று வந்து திருவாணம்.
ம் ம் திருவாணம். ம்
திருவாணம் என்பது கிருஷ்ணனுடைய கண்ணனுடைய நட்சத்திரம்.
நட்சத்திரம். ம் ம்
திருவாணம் நல்ல நட்சத்திரம் தான். ஓணா பண்டிகை கொண்டாடுறதே திருவாணத்தில் கொண்டாடுவாங்க.
ம்
அதனால் திருவோண நல்ல நட்சத்திரம் தான் வரவேற்கிறேன். சூது இல்லை, கபடு இல்லை, வஞ்சகம் இல்லை, நல்ல மனம் கொண்டவர்கள்ங்கிறது ஒரு வகையில் சொன்னேன்.
ம் ம்
அதை கேட்பா செய்தி கேட்பாங்க. நீங்கள் அருவாளை கொடுத்து போய் வெட்டுனா வெட்டி விட்டு வருவாங்க, வெட்டுறதுக்கு போவாங்க. நீங்கள் கம்பை கொடுத்து போ போக சொன்னீங்கன்னா அடியலுக்கு போவாங்க.
ம்
நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அதை செய்வாங்க. தான் புத்தி இருக்காது, தனக்கு அறிவு இருக்காது, தனக்கு வந்து பெரும்படியான சிந்தனை இருக்காது.
செய்வாங்க. ம் ம்
அடுத்தவன் சொல்கிறத கேட்டு தான் நடத்துவாங்க.
ம்
அவங்க தன் உத்திக்கு எதையும் செயல்பட மாட்டாங்க. ஒரு சில பேர் வாத்தியாராக இருப்பாங்க, ஒரு சில பேர் காவல்துறையாக இருப்பாங்க, ஒரு சில பேர் அதிகாரியாக இருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு விவசாயியாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து கடைக்கண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு சில பேர் தொழில் செய்வாங்க. ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஒரு சில பேர் கேரளா, மெட்ராஸ் இப்படி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு நம்ம இந்தியாவுள்ளே இருப்பாங்க. இப்படிப்பட்ட அடிப்படையை சார்ந்தவர்கள் தான் மகர ராசி. மகர ராசிக்காரவர்களுக்கு திருமணம் என்றால் கொஞ்சம் தூர பயணங்களில் தான் திருமணம் செய்ய முடியும். அப்போ தான் அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான மனைவி அமைய முடியும்.
ம்.
மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரம் என்று இறைவன் அதுக்கு தக்க நல்ல பெண்ணை, பெண்மணியை கடவுள் கொடுப்பான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க வளைஞ்சு குனிஞ்சு எந்த வேலையும் செய்ய யோசிப்பாங்க.
ம்.
ஆமாம், உட்காந்த நாற்காலிலேயே சம்பாதிக்கணும், நடந்து போயிலேயே அள்ளிக்கிட்டு வரணும், அழுக்கு தண்டக்கூடாது, சுண தண்டக்கூடாது, கூலம் தண்டக்கூடாது, இது தூசி தண்டக்கூடாது, அப்படியெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தான் அந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் பிறந்தவர்கள்.
ம். மகர ராசி. ம்.
அப்படி உள்ளவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, நெதம் நூறு பேரை வாழ வைப்பார்கள். தர்மம் உண்டு, நான் இல்லைங்கிற. ஆனால் நிறையா நண்பர்கள் இருப்பார்கள், கொடுக்கவங்கள் இருக்கும்.
ம்.
எப்படி செய்வாங்க நண்பர்கள்னா, நல்ல நண்பனை வச்சுக்க தெரியாது. ஒருத்தன் குடிகாரனாக இருப்பான், ஒருத்தன் அருவா எடுக்கிறவனாக இருப்பான், ஒருத்தன் கம்பு எடுக்கிறவனாக இருப்பான், ஒருத்தன் இங்கே கேட்டுக்கிட்டு போய் கோல் வைக்கிறவனாக இருப்பான், ராத்திரியே வந்து தூக்கி போகிற தூக்கிக்கிட்டு போகிறவனாகவும் இருப்பான்.
ம். <laughs> நம்புவாங்க.
அப்படி உள்ளவனாக தான் நம்புவாங்க.
ம்.
ஆள் நல்லா எட்டு அடி இருப்பான், பன்னெண்டு அடி இருப்பாங்க, பதினஞ்சு அடி இருப்பாங்க, ஏழு அடி, ஒம்பது அடி, பன்னெண்டு அடியெல்லாம் வளருவாங்க.
ம்.
நல்லா ஹைட்டாக, நல்லா கனமாக, வெயிட்டாக, நடையெல்லாம் சும்மா ஜம்முன்னு போவாங்க.
ம். ம்.
ரொம்ப பேர் எல்லாருமே வீடு வாசல் மண்ணு மனை ஓரளவு.
ம்.
சில பேர் வீடு சொந்தமாக கட்டுவாங்க, சில பேர் வீடு கட்ட மாட்டாங்க, அவங்க வாயாலேயே கட்டி போட்டு போவாங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அண்ணன் தம்பி கிட்ட ஒரு கலகலப்பு இருக்காது, அப்போ தாய் தந்தை கிட்ட கலகலப்பு இருக்காது.
ம்.
ஊரானுக்கு செஞ்சுட்டு தெருவில் அனுப்பாங்க. இதுக்கு பேர் தான் மகர ராசின்னு சொல்கிறது.
ஓ! ஓகே.
அந்த ராசியில் பிறந்தவர்கள்கிட்ட சூது கவுடு வஞ்சகம் இல்லை. இப்போ ஆவேசமாக அருவா தூக்கிக்கிட்டு ஆடுவாங்க.
ம்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்களே உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் மனசை சங்கட்டப்பட்டு கண் கலங்குவாங்க.
ம்.
ஐயோ நம்ம அருவா தூக்கிட்டோமே, கம்பை தூக்கிட்டோமே, தெரியாதனவா மூ மூளையை பயன்படுத்திட்டோமே அப்படின்னு அவங்களே சிந்திச்சு அவங்களே படுத்து தூக்கிட்டு திருப்பி மறுமுறை கண்ணை கசக்கிட்டு போவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி உள்ளவங்க தான் மகர ராசி.
ம்.
சில பேர் வந்து அரசியலில் இருப்பாங்க, சில பேர் வந்து யாரையாச்சும் காக்கா பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க, சில பேர் வந்து இவங்களை காக்கா பிடிச்சி இவங்கக்கிட்ட இருக்கிறத பொறுக்கி பிடிக்க திருக்கிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் உள்ளவர்கள் தான்.
ம்.
ஆனால் வந்து புத்திசாலித்தனமாக சாத்திரிக்கமாக சாதனையாளக்கூடியவர் மகர ராசி.
ம்.
ஆனால் வல்லமையாக வார்த்தைகளை மடக்கி சூசகமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் மகர ராசி.
ம்.
அதை வச்சுக்க தெரியாமல் தெருவில் தூத்தி விட்டுட்டு தெருவில் நிற்கிறதும் மகர ராசி அப்படிங்கிறது.
ம்.
எவ்வளவுதான் சாதகத்தில் செஞ்சாலும் போனாலும் வாங்கினாலும் அவர்கள் என்ன செய்யணும்?
ம்.
அவர்களுக்கு உள்பட்டவர்களை வந்து மதிக்கணும், மதிப்போட நடந்துக்கணும், மரியாதையோட இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆமாம், இதோ வேட்டியை கட்டினா போனோம், ஏதோ அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், கூட்டத்துக்கு போகிறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், நம்ம தொழில் செய்கிறோம், பத்து பேரோட வேனில் போகிறோம், இருபது பேரோட காரில் போகிறோம், முப்பது பேரோட நம்ம கூட்டத்தில் சபையில் உட்காரோம் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு போய்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
வரையில் ரொம்ப நொந்து வெந்து வருவாங்க. என்னங்க வெந்து மீத்தியனா, என்னங்க வச்சுருந்த காசை நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிம்பாங்க.
ம்.
என்ன கால் நொன்றி என்னன்னா காலில் அடிபட்டு போச்சுங்க, யாரோ ஒருத்தன் உட்காந்துருந்தா மேலே விட்டு ஏற்றிக்கிட்டு போய்த்தான், கொஞ்சம் தூங்கிட்டேன் அசந்து, என்ன தண்ணி கிண்ணி சாப்பிட்டியா லைட்டாக அப்படிம்பாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் லைட்டாக.
இப்போ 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க எந்த இடங்கள்லாம் வந்து பாதகமாக இருக்கும், எதெல்லாம் லாபமாக இருக்கும்?
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க தான் கோடீஸ்வரனாக இருக்கணும்.
ம். அந்தளவுக்கு வாய்ப்புகள் இருந்து.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் சொன்னேன், மகர ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு தூக்கு தூக்கி விட்டுட்டு தான் உட்காரும்.
ஆ. ம். Okay okay.
ஆனால் ஒரு விஷயம் ஒன்று, குளம் தண்டாமல் குனியாமல் தூசி தண்டாமல் இருந்தவங்களுக்கு இப்போ கடவுள் மூட்டை மூட்டையாக பணத்தை கொட்டி கொடுக்க போகிறான்.
ம்.
அப்படி ஒரு வாய்ஸ் இருக்குது.
ஆ. ம்.
இந்த பணத்தை சேமிக்க இவங்களுக்கு தெரியாது. ஒரு சமயம் உங்கள் குடும்பத்தில் உள்ளவ பாதுகாக்கணும்,
ம். ம். அவங்க தான் பாதுகாத்து வச்சு.
இல்லை இவங்களை சுற்றுற நண்பர்கள் பிடுங்கி திங்காமல் இவங்களுக்கே கோல் வைக்காமல் இவங்க வீட்டுக்குள்ளேயே திருடாமல் இருந்தால் அது நல்லது.
ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களுக்கு வருமானம் அதிகமாக வரும், தொழில் மரியாதை கிடைக்கும், அலைச்சல் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், பணம் பொருள் காசு நகை நட்டு ஆடு மாடு எல்லாமே வளரும்.
ம். ம்.
இவர்களை இந்த வாழ்க்கையில் எட்டி பிடிச்சிட்டாங்கன்னா தெய்வத்து மேலே பக்தியோடையும் தாய் தந்தைகளையும் அண்ணன் தம்பிகளையும் சில பெரிய மனுஷ சின்ன மனிதர்களை நல்ல ஒரு உரிமையோடு இருந்து வாழ்ந்துட்டாங்கன்னா இந்த செல்வாக்கு இவங்களுக்கு செல்வ சேமங்களோட வளர்ந்து ஒரு கோடீஸ்வரனாக மாற வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதை இழந்துடக்கூடாது இந்த நேரத்தில்.
என் ஓகே ஓகே.
ஆனால் அதையெல்லாம் கடந்து இவங்க நான் போகிற பாதையில் தான் போவேன்னு சொன்னாங்கன்னா அது அவன் கொடுக்கும் வழிகள் தான், நாம் சொல்கிறது அல்ல.
ம். ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மகர ராசிக்கு இருக்கிற கிரகங்கள் எல்லாமே ஒரு அமோக வருமானத்தையும் வளத்தையும் வல்லமையும் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை உசத்தி கொண்டு போகிற வாய்ப்புக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அவர்கள் போன செம்மத்தில் செய்த புண்ணியம் இந்த செம்மத்தில் அது நடக்குது நடக்குது நல்லா இருக்கட்டும்.
நடக்குது. ம். ம். தெய்வம் வழிபாடுனா எப்படி என்ன பண்ணும்?
தெய்வ வழிபாடு என்பது இவங்களுக்கு சனி பகவான் தான் குலதெய்வம், இது கிரக தெய்வம்.
ம்.
சனி பகவானை கும்பிடணும்.
ம். ம்.
அடுத்தது வந்து இவங்க வந்து செவ்வாய் பகவானை கும்பிடணும்.
ம்.
அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஈஸ்வரன் வைத்தீஸ்வரன் கோயில் போய் த கும்பிடணும்.
ம்.
அடுத்தது திருநள்ளாறு போய் கும்பிடணும், பொங்கு செடியை கும்பிடணும்.
கும்பிடணும். ம்.
அடுத்தது இவர்கள் எங்கே போகணும் அப்படின்னு சொன்னால் சமயபுரத்தால் கும்பிடணும்.
ம்.
திருச்சிக்கும் பக்கத்தில் இருக்குது சமயபுரத்தால், அதை கும்பிடணும். திருச்செந்தூர் போய் முருகனை கும்பிடணும்.
ம்.
அடுத்தது அவங்க ஊருக்கும் பக்கத்திலேயே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலை கும்பிடணும்.
ம்.
எல்லாத்த விட அவர்கள் குலதெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
வாரம் ஒரு முறை குலதெய்வத்தை இந்த இந்த மகர ராசிக்காரவர்கள் கும்பிட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ்வார்கள்,
ஒரு செழிப்பான காலமாக இருக்கும்.
பணம் புழக்கம் அதிகமாக இருக்கும், வண்டி வாகனம் காரு பங்களா வீடு வாச அப்படின்னு செழிப்பு சேமமாக இருப்பார்கள்.
ம்.
என் நாக்கு வந்து ராகு கணக்கு, இந்த நாக்கில் சொன்னால் பழிக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த ராசியில் உள்ளவர்கள் கபடு சூது வஞ்சகம் இல்லாதவர்கள்.
ம்.
யார் யார் பேச்சு கே அடுத்தவங்க சொல்கிறது தான் மூளைக்கு எட்டும், தனக்கு புத்தி அறிவெல்லாம் குறைவாக தான் இருக்கும்.
ம். குறை.
இதுதான் உண்மை.
ஓகே ஓகே.
அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்வார்கள்னா, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாமல் பாதுகாத்து ஏதாவது மண்ணு மனை வாங்கி வீடு வாசலை வாங்கி கொல்லை கொடி காட்டை வாங்கி ஒரு சிறப்பாக செய்ய இருந்தால் ஆண்டவன் அனுகிரகத்தோட அவர்கள் செய்த நிறைய புண்ணியம் செய்வாங்க.
ம். ம். ம்.
அதில் அவங்க புண்ணியம் செய்வாங்க.
ம்.
அதெல்லாம் நல்ல மாதிரி அஞ்சு நேரம் வழிபடணும், குலதெய்வத்தை வழிபடணும்.
ம். ம். ம்.
யாரையும் வந்து திட்டாமல் எதுக்காமல் ஒரு அன்பா அரவணையாக அடக்கம் ஒடுக்கத்தோட தான் உழைப்பு உண்டு தான் உண்டு, இதில் நம்ம வசந்து வரணும் வளர்ந்து வரணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நாணயத்தோடு அவங்க வந்து போராடி அவங்க உழைப்பை கொண்டு போனால் நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
நல்லா இருப்பதற்கு நீண்ட காலங்கள் பெரும்படியான வளர்ச்சியோடு வாழ்வதற்கு என்னுடைய ஆசி. வாழ்க வளமுடன் வாழட்டும், வாழ்த்துகிறேன்.